படைக்கப்பட்ட மனுஷனுடைய விலா எலும்பு எடுத்து ஆண்டவர் பெண்ணை படைச்சார். Psalms 133, சங்கீதம் 133. Let us wrap up. முதலாவது என்ன பார்த்தோம்? சகோதரர்கள் ஒருமித்திருப்பது எத்தனை நன்மையானது, எத்தனை இன்பமானது. ஓகே, ஸோ அந்த ஒருமித்திருப்பது, சகோதரர்கள் ஒருமித்திருக்க சொல்லி நான் என்ன சொல்லியிருந்தேன்? எல்லா சகோதரர்கள் அப்படின்னு தான் சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கு, சகோதரிகள் சொல்லப்படல. ஓகே, ஸோ அதனால் என்ன அதை எதை காமிக்கிறது? அந்த குடும்ப தலைவர்களை அங்கே ஆண்களை வந்து வேதம், அதே நேரத்தில் யூத கலாச்சாரத்தில் ஆண்களை வந்து முக்கியமான இடத்துல வைப்பாங்க. ஏன்னா அவங்க தான் குடும்பத்தில் தலைவர்கள். அவங்க தான், ஆண்கள் தான் எப்போதும் லீடர்ஷிப்பில் இருப்பாங்க, தலைமைத்துவத்தில் இருப்பாங்க. ஸோ பெண்கள்லாம் வந்து லீடர்ஷிப்பில் இருக்க மாட்டாங்க. பெண்கள் அவங்க வீட்டு வேலை அந்த மாதிரி அவங்களுடைய குடும்பத்தை கவனிக்கிறது அப்படி தான் இருப்பாங்க. எந்த ஒரு சபை காரியமும் சரி, ஆலயத்துடைய காரியமும் சரி, அங்கே பெண்கள் இருக்க மாட்டாங்க. ஸோ லீவைட்ஸ் வந்து லேவியர்கள் வந்து எல்லா ஆண்கள் தான் ஆசாரியர்களாக இருப்பாங்க ஒழிய பெண்கள் அங்கே இருக்க மாட்டாங்க. அப்போ வேதாகமம் சரி, அதே நேரத்தில் யூதருடைய கலாச்சாரத்தில் ஆண்களை தான் மேன்மைப்படுத்தி பேசப்பட்டது. அதனால தான் ஆண்டவர் யாரை படைத்தார்? ஆதாமை படைத்தார். ஆதாமை படைத்து பிற்பாடு என்னது, அவருடைய விலா எலும்புலேருந்து தனியாக அவங்கள படைக்கலை, தனியாக இன்னொரு மண்ணை எடுத்து ஒரு பொம்மை மாதிரி அதை உருவாக்கி அங்கே அவருடைய ஜீவனை ஊதலை. படைக்கப்பட்ட மனுஷனுடைய விலா எலும்பு எடுத்து ஆண்டவர் பெண்ணை படைச்சார். அப்போ அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் என்னது உள்ள இணைப்பு அங்கே காமிக்குது. ஒரு கணவன் மனைவி என்ற உறவுக்குள்ளே வரும்பொழுது அவங்க இணைக்கப்படுறாங்க.
ஸோ அப்போ ஆண்டவர் அப்படி தான் யூதர்களும் சரி, தேவன் மனிதர்களை ஆரம்ப நாட்களில் அப்படி தான் வச்சார். அந்த they are the head, அவங்க தான் குடும்பத்தின் தலைவர்கள். ஸோ அப்போ குடும்பத்தின் தலைவர்களும் சரி, கோத்திரத்தின் தலைவர்களும் சரி, அவர்கள் அப்படி தான் அழைக்கப்படுவார்கள். ஆமென். அதனால தான் அங்கே சகோதரர்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த சகோதரர்கள் என்று சொல்லும்பொழுது அந்த குடும்ப தலைவனை காமிக்கும்பொழுது அந்த குடும்ப தலைவனை கொண்டு தான் அந்த குடும்பத்தை அடையாளம் கொள்கிறார்கள். புரியுதா? உங்களுடைய அப்பா இருக்கிற வச்சுங்களேன், அப்பா பேஸ் பண்ணி தான் அந்த குடும்பத்தை அடையாளம் கொள்வார்கள். இவங்க இந்த கோத்திரத்தில் இந்த குடும்பம் ஜோஷுவா, நூன் குமாரனாகிய ஜோஷுவா அப்படின்னு வரும். பைபிளில் கூட இயேசு கிறிஸ்துவோட சீடர்களுடைய பேரில் கூட அப்படி வரும். அவங்களுடைய அப்பா பேரை சொல்லி தான் பிற்பாடு அவங்கள அடையாளம் கொள்வாங்க. ஏன்னா நிறையா ஜேம்ஸ் இருப்பாங்க, நிறையா யோவான் இருப்பாங்க. அதனால் அவங்க அந்த அப்பா பேரை சொல்லி தான், இல்லைன்னா அவங்களுடைய ஊர் பேர் சொல்லுவாங்க. ஆனால் பெரும்பாலும் அப்பா பேர் தான் பேசப்படும். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்பொழுது இன்றைக்கி நமக்கும் அப்படி தான். உங்களை குடும்ப தலைவர், நீங்கள் குடும்ப தலைவராக இருந்தால் உங்களை கண்டு தான் ஆண்டவர் என்னது உங்கள் குடும்பத்தை அடையாளப்படுத்த விரும்புகிறார். ஆமென். அப்போ குடும்ப தலைவர்கள் உங்களுடைய பங்கு ரொம்ப பெருசு.